ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி, அதாவது முதல் வெள்ளி. இன்னைக்கு வந்து சமயபுரமாவை நல்லா கும்பிட்டுருக்கேன் பாருங்க. நீங்கள் நல்லா கும்பிடுங்க. இங்க பாருங்க, அந்த அம்மா வரவழைச்சு வேப்பில கலசம் சின்னதா குட்டியா வந்து சும்மா இந்த அம்மனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து அந்த செம்புல போட்டிருக்கேன். போட்டுட்டு இங்க பக்கத்துல விளக்கு வச்சிருக்கேன். விளக்கு வச்சுட்டு இங்க வந்து மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன். சாமிக்கு மஞ்சள் தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அந்த கிராம்பு பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். இங்க முத்துமாரியம்மன், இங்க பாருங்க, இங்க வாராகி அம்மன் அழகா இருக்கு பாருங்க. நல்லா கும்பிட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு பாட்டு பாட போறேன், நீங்க கேளுங்க. நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஆடியில வந்து ரொம்ப வந்து அம்மா ஆதி பராசக்தி அம்மா ரொம்ப சக்தியா இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா கும்பிட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். எனக்கும் நல்லது நடக்கணும்னு நீங்க வேண்டிக்கோங்க. நானும் நல்லா இருக்கணும், நீங்களாம் வேண்டிக்கோங்க. வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே நான் நல்லா இருக்கணும் நீங்க வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் நன்மையே பிறக்கும், எல்லாத்துக்கும் நன் நல்லதே நடக்கும். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும் நம்ம சொன்னா சொன்னாவே போதும். எங் நான் அது வந்து திரும்பி நம்மளுக்கு வரும். அதான் ஒருத்தருக்கு வந்து நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா நாங்க நம்ம நல்லா இருப்போம். அதே மாதிரி நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னா அதே மாதிரி நம்மளும் நல்லா இருக்க மாட்டோம். அதனால ஒருத்தர் வந்து என்ன மனசுல நினைக்கிறாங்களோ அந்த மனசு படிதான் நடக்கும் அப்படிம்பாங்க. சா அவ அமுதாவா ரொம்ப அவ நல்லா இருக்கணும், அவ கடைசி வரைக்கும் நல்லா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா அவ சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி நானும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சேன், நானும் நல்லா இருப்பேன். இதுதான் கர்மா. கர்மானா இதுதான். ஒருத்தர் வந்து பாவம் பண்ணா அதே பாவம் வரும், ஒருத்தர் புண்ணியம் பண்ணா அதே புண்ணியம் வரும். அதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு பாட்டு பாட போறேன், நம்ம மாரியம்மன் பாட்டு, நீங்க கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தயவு செய்து லைக் பண்ணுங்க. சார் கமெண்ட்ல போடுங்க. நீங்க நான் எப்படி பாடியிருக்கேன்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க. நான் இப்ப மாரியம்மன் பாட்டு பாடுறேன், நீங்களும் சேர்ந்து பாடுங்க. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா, பொன்னாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொன்னடி நீயாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரந்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த முந்தனியே சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்த முந்தனியே சின்னாத்தா, நாங்க இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்பட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா. ஒரு நிமிஷம். நல்ல வழித்தனையே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை எந்தன் பெருமையை எடுத்து பாராட்டா. உன்னை என் ஜென்மம் எடுத்து என்னடி பயன் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருள் நாடி நில்லாத்தா. பசும் பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. எங்கள் புற்றினிலே வா ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடி வாணி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.